ஆகையினாலே ஞானிகள் காட்சி வந்து அவன் தத்துரூபமா பார்ப்பாங்க. ஒரு சின்ன உண்மையை சொல்றேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால நாங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாய் ரட்ச நேரம். அப்போ ஒருவர் வந்து வணங்குவார். அவர் ரொம்ப நல்ல ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவர். அவர் வணங்கிக்கிட்டே இருக்கின்ற பொழுது என் பக்கத்தில் இருக்கும்போது அப்படியே மெய்சிட்டார். ஐயா என்னென்ன அம்பாள் முகம் வாடி இருக்குன்ட்டார். அம்பாள் முகம் வாடி இருக்குங்கிறார். அம்பாள் முகம் வாடி இருக்குன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. கடைசியில் என்னன்னு சொல்லி சிவாச்சாரிய சொன்ன, என்னையும் அம்பாள் முகம் வாடி இருக்கிற ஏதாவது குறைபாடு இருக்கான்னு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் தெரியுது, அந்த அம்பாள் சன்னதியிலே இருக்கிற ஒரு ஒரு சிவனடியார் பிராப்தி அடைஞ்சிட்டார். எப்பொழுதுமே சன்னதியில் இருக்கின்ற ஒன்று நடந்து விட்டால் உடனே திரை போட்டு பூஜை நிறுத்திடுவாங்க. எடுத்துகிட்டு போன பிறகு தான் சாந்தி பண்ணி எத்தனை காலம் பூஜை நடந்து அத்தனை சேத்திரம் நடக்கணும்னு விதி இருக்கிறது. யாருக்கும் தெரியாது. யோசிச்சுட்டார், அம்பாள் முகம் வாடி இருக்கு. நமக்கு அம்பாள் சிரிச்சாலும் தெரிய மாட்டேங்குது, முகம் வாடினாலும் தெரிய மாட்டேங்குது. சிவனடியார்களுக்கு வந்து அவர் கண்ணிலே அவர் காட்டியே நிற்பார். அதுக்காக எடுத்துக்காட்டு சொன்ன, என்று வந்தா என்று எந்தன் எம்பெருமான் திருக்குறிப்பே என்று அழகாக சொல்லி காட்டுகிறார். எனவே அங்கே அறவும் புனலும் சடையாட ஆடுவார் கூத்து ஆறாமை. இந்த கூத்தை கண்டு தான் என்ன செய்கின்றார்? அறிவிக்கொண்டே இருக்கின்ற அந்த ஆர்வம் ஆறாமல் விரவும் காதல் மிக்கு ஓங்க வேதம் படியும் திருப்படிக்கு இரவும் பகலும் பணிந்து ஏத்தி இன்பம் சிறக்கும் அந்நாளில். சேரமான் எங்க இருந்தானா? வேதம் படியும் திருப்படி கீழ், பஞ்சாக்கரபடியின் கீழே இருந்து வணங்குறார். ஏன் வேதம் படியும்னாரு? அது அதுக்கு பேரு என்ன பேரு? பஞ்சாக்கரபடின்னு பேரு. எனவே பஞ்சாக்கரபடியின் கீழ் இருந்து சேரமான் பெருமான் நாயனார் அங்கே வணங்குகிறார். எப்படி? வேதம் படியும் திருப்படி கீழ் இரவும் பகலும் பணிந்து ஏத்தி இன்பம் சிறக்கும் அந்நாளில். அங்கே ஆடலை கண்டு சேரமான் பெருமான் வணங்குகின்ற அந்த நாளிலே ஆடும் பெருமான் பாடல் கேட்டருளி தாழ்த்தபடி. இந்த தில்லை பண்றதனுடைய நோக்கம் என்ன? அந்த திருவஞ்சை களத்திலே தான் பூஜனை செய்கின்ற பொழுது சிலம்பொலி தாழ்த்தியது. ஏன் தாமதம் கேட்டதுக்கு சுந்தரன் பாடினா அயர்ந்து நின்றுட்டோன்னாரு.
அப்போ சுந்தரனுடைய சுந்தரனுடைய பாடனுடைய மகிமையை உணர்த்தி சுந்தரனோடு தன்னை நட்பு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு தான் அந்த காரியத்தை பண்ணியிருக்கார். இப்போ அது நினைவுக்கு வந்தது. நாம் அங்க வந்த நோக்கம் என்ன? சுந்தரனை காண்பதற்கு வந்திருக்கிறோம். வந்த இடத்துல தரிசனம் பண்ணியிருக்கிறோம். எனவே வந்த காரியமாக சுந்தரனை காண்பதற்கு செல்வோம் என்று தொடங்குகிறார். ஆடும் பெருமான் பாடல் கேட்டு அருளி தாழ்த்தபடி தமக்கு கூடும் பரிசால் சுந்தர சுந்தரனுடன் நட்பு கூடும் அந்த நினைவோடு முன்பு அருளி செய்த நாவலர் கோவை இறைவனால் உணர்த்தப்பட்ட அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை நீடு பெரும் காதலில் காண அந்த பெருமானை காணுகின்ற மிகுந்த விருப்பத்தோடு நிறைந்த நினைவு நிரம்ப மால் தேடும் பாதர் அருளினார் திருவாரூர் மேல் செல எழுந்தார். பிரம்ம விஷ்ணுக்களும் தேடுகின்ற திருவடிகளை அந்த பெருமான் உணர்த்த சுந்தரமூர்த்தி நாயனாரை காண்பதற்காக சேரமான் பெருமான் நாயனார் திருவாரூரை நோக்கி புறப்படுகின்றார். அப்படி புறப்படுகின்ற பொழுது அறிவின் எல்லையாய திருத்தில்லை எல்லை மாந்து இறங்கி ஞான வடிவமாக இருக்கின்ற அந்த தில்லையினுடைய எல்லை, தில்லைக்கு என்ன பேரு? ஞான வடிவு, ஞானத்தின் எல்லை. ஒரு சைவன்னு சொன்னாலே தில்லையை பற்றிய செய்தி பூரா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தில்லையை பற்றிய செய்திகள் இதுக்காகத்தான் கோயில் புராணம் என்பதை குற்றங்குடி உமாபதி சிவாச்சாரியார் செஞ்சிருக்கிறார். சைவன் படிக்க வேண்டிய அவசியமான நூல்களிலே ஒன்று கோயில் புராணம். கோயில் புராணம் தில்லையை பற்றி செய்தி தெரியலன்னா அவன் சைவனே இல்லை ஏன்னு உங்களுக்கு எதற்கும் தெரியும். திருக்கோயிலில் இருக்கிற மூர்த்திகளுக்கெல்லாம் அருளாகி சாநித்தியம் எங்கிருந்து வருகிறது? தில்லையிலிருந்து அதிகாலை தொடங்கி வருகிறது. அர்த்தஜாம பூஜை முடிந்த உடனே இந்த பெருமானிடம் இருக்கிற சாநித்தியமெல்லாம் அங்கே போய் சேர்கிறது. தில்லையிலே இருக்கிற அந்த பெருமானுடைய சாநித்தியம் ஆயிரம் கலைகளுக்கும் மேற்பட்டதுன்றார். இப்போ நம்ம வீட்டில் மின்சாரத்தை அளப்பதற்கு ஒரு யூனிட் வைத்திருப்பது போல அருளை அழைப்பதை கலைகள் என்று வழங்குவார். அதில் இந்த நாடி ஜோஷை பார்க்குறவங்க சில பேர் சொல்லுவாங்க, சுவாமி போல சாநித்தியம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் தில்லையை அளக்க முடியவில்லை, ஆயிரத்திற்கு மேல் வருகிறதும் பார்க்க. இந்த தில்லையை பற்றிய செய்திகள் எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக ஆடல் வல்லானை பற்றிய தத்துவமும் கண்டிப்பாக தெரிந்தால்தான் அவன் சைவன். ஏனெனில் தில்லை என்பது சைவத்திற்கு ராஜதானி தலம். சைவத்திற்கு ராஜதானி தலம். அதனால தான் அறிவின் எல்லையாய திருத்தில்லை எல்லை மாந்திரஞ்சி பிரிவில்லாத திருவடியை, பிரிவில்லாத தன்னுடைய மனதிலே ஒருபோதும் மறவாத அந்த திருவடியை பெருகும் உள்ளத்தினில் பெற்று, இந்த திருவடியை நினைக்கின்ற அந்த அன்பு பெருக பெருக அந்த உள்ளத்தை பெற்றுக்கொண்டு செரியும் ஞானபோ நகர் வந்தருளியும் அம்மையார் சிவனது ஏவலின்படி அம்மையார் கொடுக்கப்பட்ட ஞானப்பாலை உண்ட அந்த ஞானசம்பந்தர் திருவதாரம் செய்த புகலி நகரை சென்று வணங்கி என வருகின்ற வரி தில்லையிலிருந்து புறப்பட்டு வர்றார். செரியும் ஞான போநகர் வந்தருளும் புகழி சென்று இறைஞ்சி மரிசேர் கரத்தார் கோயில் பல வணங்கி மகிழ்ந்து வழிபடுவார். திருப்புகலி என சொல்லக்கூடிய அந்த தில் அந்த சீர்காழியை வணங்கி கொண்டு வழியிலே இருக்கின்ற அந்த தலங்களை எல்லாம் அங்கே வணங்கி வருகிறார். வழியிலே என்ன தலங்களை எல்லாம் வணங்கினார் என்பதை அங்கே சொல்லுகின்ற பொழுது திருப்புள்ளிருக்கு வேலூர், நின்றியூர் முதலான தலங்கள் அங்கே சொல்லி காட்டப்படுகிறது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. சமயக்குறவர் நால்வர், இந்த நால்வரை எப்படி அடையாளம் பாட்டு? யா சமயக்குறவர் நால்வர் யாரெல்லாம்? ஆ இதை ஏன் கேட்கணும், இந்த வரிசையில தான் சொல்லணும். ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க, இந்த வரிசையில தான் சொல்லணும். இவங்களுக்கு அடையாளம் என்ன? எங்க ஊர்ல சொல்லுவான், குட்டி குட்டி சாமியா போடுமா, எப்படி குட்டி குட்டி சாமியா போடுவான். இவங்களுக்கு அடையாளம் என்ன? இவர் ஞான சம்பந்தர், இவர் அப்பர், உங்களுக்கு எப்படி அடையாளம் சொல்றது? ஒரு குழந்தை கேட்டாங்க.
திருத்தாளம்.
ஞானசம்பந்தர் கையில
பொட்டு
பொற்தாளம் இருக்கும், அல்லது ஒரு கையிலே பொற்கிண்ணத்தை ஏந்தி ஞானம் உண்ட களிப்புனாலே ஒத்த காலை தூக்கி ஒரு நடனமாடுற மாதிரி இருக்கும். ரெண்டு வடிவம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கேள்வி வேண்டாம். ஞானசம்பந்தருக்கு என்ன வடிவம்? கையிலே பொற்தாளமும் இருக்க வடிவம் இருக்கிறது. ஞானம் உண்ட களிப்பினாலே பொற்கிண்ணத்தை ஏந்தி நடனமாடுவதை போலவும் ஒத்த காலை தூக்கிட்டு ஆடுற அந்த வடிவம் இங்கே என்ன இது பொற்தாளம் இருக்கிறதா? எங்க இருக்குன்னா ஞானம் உண்டு அந்த கழிப்பில் இருக்க மாதிரி அங்கே இருக்கும். அப்பர் பெருமானுக்கு மட்டும் நால்வரில் இரண்டு கையும் கூப்பியது. அப்பருக்கு மட்டும் எப்படி இருக்கும்? ரெண்டு கையும் வணங்கின மாதிரி, வேறு யாருக்கும் இருக்காது. கவனமாக கேட்கணும். ரெண்டாவது, அப்பருக்கு மட்டும் தோளில் உழவார படையை சாத்தி, தோளில் சாத்தி இருக்கணும். சுந்தரருக்கு பொற்புறமும் கையில் என்ன இருக்கும்? இது இருக்கும். அரச கோலத்துக்குள்ளேயே அந்த இது இருக்கும், மகுடம் இருக்கும். அரச கோலத்துக்குள்ள அந்த மாதிரி இருக்கும். ஞானசம்பந்தருக்கு வந்து அந்த அந்த கூந்தலை முடித்து சூழியம் சூட்டியிருப்பாங்க. ஆனால் சுந்தரருக்கு மட்டும்படி அரச கோலமாக இருப்பார். கையிலே பொற்புறம்பையும் இதையும் தாங்கி இருக்கக்கூடியவர். மாணிக்க வாசகருக்கு சின்முத்திரையும் ஏடும் கைதரும். மாணிக்க வாசகருக்கு என்ன இருக்கும்? சின்முத்திரையும் ஏடும் கைதரும். இது அடையாளம். எதுக்கு சொல்றேன்னா, நம்ம குழந்தைகள் கேட்டால் நம்ம அடையாளம் சொல்லணும். குழந்தைகள் கேட்டால் அடையாளம் சொல்லணும். பக்கத்தில் வந்து என்ன சாமின்னு கேட்டோம்னா சொல்லணும்.
கோயில் சமயத்தில் மாற்றி கட்டிடுவாங்க, கோயில சமயத்துக்கு மாற்றி கட்டிடுவாங்க. இப்போ உதாரணமாக முருகர் இருக்கார், வள்ளி எது தெய்வானை எதுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஆ பச்சை அல்லது நீல நிறம் உடுத்திருந்தா அது வள்ளி, செந்நிறப்பட்டு உடுத்தி இருந்தா அது தேவானை. சிவாச்சாரியை மாற்றிக்கிட்டான்னு சொல்லணும் நம்ம. இதெல்லாம் நம்ம கூர்மையாக கவனிக்கணும். வெளியில உள்ளவங்களுடைய பக்தி வேற, இந்த வகுப்புல வர்றவங்களுடைய நிலை வேற. நமக்கெல்லாம் கண்ணு எப்படி இருக்கணும்? போலீஸ் கண்ணுவாங்க, கேமரா கண்ணா இருக்கணும், எல்லாம் கவனமாக இருக்கணும். யாராவது ஒன்று கேட்டோன்னா இவர்கிட்ட கேட்டால் தெரியுமே உங்கள்கிட்ட வந்து கேட்கணும். ஆகையினால எங்கள் ஞான போனகரை அங்கே அவதரித்த சீர்காழி வணங்கி மற்ற தலத்துக்கு சென்றார்.
சாமி சாமி உத்தரகோச பங்கில உத்தரகோச பங்கில இந்த சிவ பிள்ளையார் மாறி இருப்பாரு, முருகன் இந்த சைடு இருப்பாரு.
ஆ
உத்தரகோச பங்கையில உத்தரகோச பங்கையில
மாற மாட்டாரு, மாற மாட்டாரு.
என்ன சாமி
கோயில் வந்து எந்த திசை பார்க்கணும்?
கிழக்கு பார்த்துருக்கு, கிழக்கு பார்த்துருக்கு,
கோயில் பார்க்கணும், கிழக்கு பார்க்கறது
ஆ கிழக்கு பார்த்துருக்கு உத்தரகோச பங்கை.
கிழக்கு அது தெரியல. அது அந்த தலபுராணத்தை பார்த்தா தான் தெரியும். அதாவது தலபுராணத்தில் எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல, நான் வேணா பார்த்து சொல்றேன்.
ஏன்னா இந்த விநாயகர் இருக்காரு, அந்த பக்கம் முருகன் இருக்காரு, அந்த பக்கம்
அதாவது எந்த தலம் எனக்கு தெரியாது. அகத்தியர் அவசரத்தில் பூஜை பண்ணும்போது மூர்த்தியை மாற்றி வச்சாருன்னு ஒரு தலபுராணத்தில் வருது. அது உத்தரகோஷ மந்தியாக இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆனால் நான் சொல்லக்கூடாது.
அங்க மட்டும்தான் சாமி இருக்கு. நான் ஒரு நூறு கோயில் கிட்ட போயிருக்கேன், அங்க மட்டும்தான் இருக்கு.
ஆ இல்லை, அதாவது கோயில் வந்து கிழக்கு பார்க்க இருக்கிறதுக்கு தான் நீங்கள் சொல்கிறது.
ஆ கிழக்கு பார்த்து
இது மேற்க பார்த்த வரும்போது பிள்ளையார் மாறிடுவார்.
மாறி இல்லை, கிழக்க பார்த்துருக்கு உத்தரகோசம்
ரெண்டாவது ஒரு தலபுராணத்தில் எந்த தலங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை, அகத்தியர் அவசரத்தில் ஆட்சி மூர்த்தியை வச்சுட்டு பூஜை பண்ணிட்டாருங்கிறது ஒன்று இருக்கிறது. இதே மாதிரி பெண்ணாகடம்ங்கிற ஒரு தலம் இருக்குது. அந்த பெண்ணாகடம் தலத்தில் சுவாமியை நோக்கித்தானே இடம் இருக்கணும், வெளியே பார்க்க இருப்பார் இடமும். ஏன்னா அந்த தலபுராணத்தில் ஊழிக்காலம் வெள்ளம் வருகின்ற பொழுது அந்த வெள்ள நீரை உறிஞ்சுவதற்காக இருந்தாலும் அங்கே இருக்கும். ஆனால் ஒரு கோயிலில் ஒன்று மாறி இருந்ததுன்னா தலபுராணத்தில் பார்க்கணும். அதுவும் ஒரு ஐதீகம் இருக்கும். அது அது என்ன காரணம் நமக்கு தெரிய வராது. ஆனால் உத்தரகோச மங்கையில் மாறி இருக்குது. உத்தரகோச மங்கையில் ஒரு சிறப்பு, அந்த ஆடல் வண்ணானுக்கு தாளம் பூச்சி விடுவாங்க. ஏன் ஆடல் வண்ணானுக்கு தாளம் பூச்சி விடுறாங்க? ஏன்
நடந்தது? அதாவது சிவபெருமான பார்த்ததுக்கு முந்தைய உள்ள கோயில்.
அது சொல்கிறாங்க, எதனிடத்தும் விருப்பு வெறுப்பு அற்றவன். தாளம்பு என்னை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டே வருத்தப்பட்டான் இல்லப்பா, உன்னையும் சூடிக்கிட்டுறேன்னு சொல்லி கொஞ்ச நேரம்தான் அபிஷேகம் முடிஞ்சால் கொஞ்ச நேரம் மட்டும்தான் அந்த தாளம்பு இருக்கும். அதுக்கப்புறம் அதை படிக்கடைஞ்சிருவாங்க. ரெண்டாவது நீங்கள் சொல்ல ஒரு காரணமும் இருக்கலாம். ஆனால் நான் கேள்விப்பட்டது எதையுமே அவர் விரும்பவில்லை, ஆனால் அது பொய் சார்ந்து உரைத்தது என்று காட்டுவதற்காகவும் விஞ்ஞான ரீதியில் நம்ம கூட தாளம்பு சேரக்கூடாது.
அந்த காலத்தில் பெண்களுக்கு தாளம் வைப்பாங்க. கருக்கள் வந்தாச்சுன்னு எடுத்து தூர போட்டு வந்துடுவாங்க. அது யாருன்னா மேற்படியாருக்கு ரொம்ப விருப்பம் அந்த வாசம். அதனால் பல வகையில் அது இருக்கு. சரி, ஆகையினால அந்த த பல தலங்களை வணங்கி செல்கிறார். வழியில் குழியில் செழுவயலில் மதநீர் மலர்கின்ற வாவிகள் மடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல தலங்களை அப்படியே கடந்து செல்கிறார். செல்லுகின்ற பொழுது சுழியில் தரள திரை சுழியும் துறை நீர் பொன்னி கடந்து ஏறி. பொன்னி சைவ பரிபாஷையில பொன்னி என சொல்லக்கூடியது காவிரியை குறிக்கும். பொன்னி நாடு என்றால் காவிரி பாய்கின்ற சோழ நாட்டை குறிக்கும். பொன்னி நாடன்னா சோழ நாடன்னு அர்த்தம். பொன்னின்னா அது காவிரியை குறிக்கும். எனவே பொன்னி கடந்தேறி காவிரி பாய்கின்ற அந்த நதி அந்த கரையை கடந்து ஏறி விழியில் திகழும் திருநுதலால் விரும்பும் இடங்கள் இறைஞ்சி. நம்முடைய சிவபெருமானுக்கு இருக்கிற ஒரு தனி சிறப்பு நெற்றிக்கண்ணும் நீல கண்டமும். எனவே நெற்றிக்கண்ணும் நீல கண்டமும் அதைத்தான் சிற்பி சொல்லி காட்டுகிறார். விழியில் திகழும் திருநுதலால் நெற்றிக்கண்ணை உடைய அந்த பெருமானை விரும்பும் இடங்களில் இறைஞ்சி. அப்படி காவிரி நதியை கடந்து விரும்புகின்ற இடங்களுக்கெல்லாம் செல்கிறார். அவை திருமழுவூர் வீரட்டம், திரு மீயச்சூர், மீயச்சூர் இளங்கோவில், திரு திரதை, திரு அம்பர் மாகாளம், திருமுக்குடி என சொல்லக்கூடிய தலங்களாக இருக்கும் என்று இந்த உரையாசிரியர் சொல்கிறார். பல இடங்கள் இறைஞ்சி கழுவியில் பெருவெள்ளமும் கொள்ளா கழனி ஆரூர் கண்ணுற்றார். பல இடங்களை கடந்து திருவாரூரினுடைய எல்லைக்கு அங்கே வருகிறார். திருவாரூர் எல்லைக்கு வருகின்ற இதே நேரத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் இருக்கிறார் என்பதை அறிந்து சேரமான் பெருமான் அங்கே திருவாரூருக்கு வருகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பல தலங்களை அங்கே தரிசனம் செய்துவிட்டு திருவாரூருக்கு வர்றார். நம்பிதாமும் அந்நாள் போய், நம்பிதானும் அந்நாள் போய் நாகை காரோணம் பாடி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநாகை காரோணம் சென்று பெருமானை தரிசித்து பாடி அம்பொன் மணிப்பூன் மணிப்பூன் அவமணி நவமணி ஆடைகள் சார்ந்த மடல் பரிமா பைம்பொன் சுரிகை முதலான பெற்று மற்றும் பல பதியில் தம்பிரானை பணிந்தேற்று திருவாரூர் சேர்ந்திருந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநாகை காரோணத்தை தரிசனம் செய்துவிட்டு வர்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருள் செய்திருக்கிற திருநாகை காரோணம் எல்லாரும் படிக்கணும். ஏன் படிக்கணும்னு சொல்றேன் தெரியுமா? நம்ம இன்னைக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனை அதில் கேட்டிருக்கோம். பட்டாடை வேணும், பிரியாணி வேணும் கேட்பார். கறிவிரவு நெய்சோறு முப்போது வேணுமா? வேறு எந்த தேவாரத்திலையும் கிடையாது. என்ன பொற்கவரி வேணும், நல்ல பொன் பதிக்கப்பட்ட சிம்மாசனம் வேணும். என்கிட்ட கேட்டா எனக்கு செல்போனும் வேணும், லேப்டாப் வேணும், சாமி நீர் வந்தீர்னு உன் பக்கத்திலிருந்து நான் செல்ஃபியும் எடுக்கணும்.
போனோம்ல திருவாரூர் கடைசி எட்டு மணிக்கு பள்ளியறை வந்துச்சுல, அந்த கோயில்.
ஒரு காலத்தில் சாமி வந்தால் என்ன வரம் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். இப்போ போனோம்னா சார் சாமி வந்து இவரை கூப்பிட்டு, அப்பா உனக்கு என்ன வேணும்னா அப்படியே நின்று ஒரு செல்ஃபி எடுக்க முடியுமா?
கடைசியில் போனோம்ல, திரு தலை யாத்திரை போனோம்ல, திருவாரூர் தேருக்கு, அந்த கோயில் அந்த கோயில்
இதுதான் இன்னைக்கு வேண்டுதல். இதெல்லாம் வேணுங்கிறவங்க திருநாகைக்காரணம் பதிகத்தை பாடணும்.
கடைசி நம்ம கோயில்கிட்ட போகும்போது ஒரு கோயில் வந்தோம்ல, கடைசி எட்டரை மணிக்கு பள்ளியறை வந்துச்சுல, அந்த கோயில், அந்த கோயில்.
அதில் தான் அவர் எல்லா அலங்கார பொருளையும் வாங்கினார். எதற்காக இதை சொல்லப்படுகிறது தேவாரத்தில்? இறைவனானவன் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை.
இந்த திருவாரூர் போகிறோம், ரெண்டு பேரும் போகிறாங்க.
இம்மைக்கு வேண்டியதையும் கொடுப்பார், மறுமைக்கு வேண்டியதையும் கொடுப்பார்.
இல்லை சொல்கிறாருல்ல,
இதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த திருநாகைக்காரணம் அந்த பதிகம் வைக்கப்பட்டிருக்கிறதை அன்றி அதை மட்டுமே நம்ம நினைக்கக்கூடாது.
நீயும் நானும் வேனில் போனோமே, ரெண்டாயிரம் ரூபாய் கூட இல்லை, நம்ம ரெண்டு பேரும்
ஆகையினாலே பண்டு திருவாரூர் அங்கே நம்முடைய பெருமான் சென்று சேர்ந்தார்.
எனக்கு.
வந்து சேரர் பெருமானார் மன்னும் திருவாரூர் எய்த சுந்தரமூர்த்தி சுவாமி திருநாகைக்காரணத்திலிருந்து வழிபட்டு இங்கே திருவாரூர் வர அதே நேரத்தில் சேரர் பெருமானும் மண்ணும் திருவாரூர் எய்த அங்கே திருவாரூருக்கு நம்முடைய சேரமான் பெருமான் நாயனும் செய்த அந்த நாளர் பெருமானும் அரசர் பெருமான் வரவேற்று நம்முடைய அரசர் பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை எதிர் சென்று வணங்கி வரவேற்று சிந்தை மகிழ எதிர்கொண்டு சென்று கிடைத்தார். சேர் அலனார் சந்த விரைத்தார் வன் தொண்டர் முன்பு விரும்பி உடன் தாழ்ந்தார். சேரமான் பெருமான் நாயனார் விரைந்து சென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவடியிலே சென்று வீழ்ந்து வணங்கினார். இந்த இடத்துல அதுதான் ஒரு பொருள். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சொல்லுகின்ற போது நம்பிங்கிறார். ஏன் நம்பின்னு சொன்னார்? அவருக்கு பேரு சைவத்தில் ஆளுடை நம்பின்னு பேரு. இப்போ நால்வர் பெயரை இதை வச்சு நீங்கள் சொல்லணும். நாலுடைய நால்வர் பெயரையும் சொல்லுகின்ற பொழுது எப்படி? சுந்தரருக்கு ஆளுடை நம்பி, ஞானசம்பந்தருக்கு ஆளுடை பிள்ளை, அப்பருக்கு ஆளுடை அரசு, ஆளுடை நம்பி, மணிவாசகருக்கு ஆளுடை அடிகள். இந்த சொல்வரிசை நமக்கு தெரியும். ஆகையினால சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கண்டு நம்முடைய சேரமான் பெருமான் நாயனார் கீழே விழுந்து வணங்கினார். யார் யார் வணங்கினார்? ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமான் நாயனை தூக்கி அடித்து எதிர்வணக்கம் செய்தார் போலத்தான் சொல்வார். சுந்தரமூர்த்தி சுவாமினார் சேரமான் பெருமான் நாயனார் காலில் விழுந்து வணங்கினார்னு சொல்லப்படாது. அது அந்த இடத்துல கவனமாக சொல்வார். இந்த பாடலை படிக்கிறார். வந்து சேரர் பெருமானார் மண்ணும் திருவாரூர் எய்த அந்த நாளர் பெருமானும் அரச பெருமான் வரவேற்று சிந்தை மகிழ எதிர்கொண்டு சென்று கிடைத்தார். சேரலனார் சந்த விரைத்தார் வன் தொண்டர் முன்பு விரும்பி உடன் தாழ்ந்தார். சந்த விரைத்தார் வன் தொண்டர் முன்பு விரும்பி தாழ்ந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவடியின் முன்பாக சென்று வீழ்ந்து வணங்கினார். அது சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுகின்ற பொழுது மனம் வீசுகின்ற மாலையை அணிந்த சந்த விரைத்தார் வன் தொண்டர்கிறார். தார்னா ஆண்கள் அணிகின்ற மாலைக்கு பேரு எனது தார்னு பேரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன மாலை அணிந்திருந்தார்? எப்படி சொல்லியா? தாமரை மலர் அணிந்திருப்பார். ஞானசம்பந்தரும் தாமரை மாலை அணிந்திருப்பாங்க. எந்தெந்த வருணத்தை சார்ந்தவர்கள் என்று காட்டுவதற்காக அந்த காலத்தில் அந்தந்த மாலைகள் உண்டு. என்ன தாமரை பூ இல்லை, மான் தோல் தான், மான் தோல் தான், மான் தோல் தான். தாமரை மாலை அந்தணர் குலத்தில் பிறந்தது. ஞானசம்பந்தருக்கும் தாமரை மாலை உண்டு. ஞானசம்பந்த தேவாரத்திலேயே அவர் சொல்றார், தாமரை மாலை அணிந்திருக்கின்ற நான்னே சொல்லி காட்டுறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தாமரை மாலை அணிந்திருப்பார். அதனால ஒரு விஷயம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தாமரை மாலை அணிப்பது ரொம்ப விசேடம். ஞானசம்பந்தருக்கு தாமரை மாலை அணிப்பது ரொம்ப விசேடம். மாணிக்க வாசகருக்கு அப்படின்னு சொல்ல மாணிக்க வாசகர் எது தாமரை மாலை இவங்களுக்கு மட்டும்தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அமாத்தியர் குலம், அந்தவர்களே அவர் அமாத்தியர் குலமாக இருக்கிறதால அது என்னங்கிறது சொல்லப்படலை. எப்பவுமே இல்லாத நம்ம டக்குன்னு எதுவும் சொல்லிடக்கூடாது என தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே இன்றைய சிந்தனையாடிய நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க.